அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து இன்றைக்கி நோன்பு சவுதியில் நம்ம நோன்பு வச்சுருக்கோம் இன்றைக்கி. இப்போ அந்த பையன் வந்து ஸ்கூலுக்கு வந்து எப்போவுமே நம்ம ஆறரைக்கு கொண்டு விடுவோமா, ஆறு ஆறரைக்கு கொண்டு விடுவோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இப்போ நோன்பு நேரங்கள் அப்படிங்கிறனால இப்போ வந்து ஸ்கூல் டைம் வந்து மாறி இருக்குது. அதாவது எப்படின்னா ஒம்பது மணிக்கு கொண்டு விடணும். ஒம்பது மணிக்கு கொண்டு விட்டுட்டு இப்போ நான் போய் விட்டுட்டு வரேன். ஒம்பது மணிக்கு தான் இப்போ இப்போ மணி பார்த்தீங்கன்னா ஒம்பது பத்தொம்போது. சரியா? அவனை போய் விட்டுட்டு நான் இப்போ போய்கிட்டு இருக்கேன், ரூம் போய்கிட்டு இருக்கிறேன். சரியா? இப்போ அந்த பையன் இன்றைக்கி என்னென்னா ஒம்பது போனது ஒம்பது மணிக்கு தான் போயிருக்கான். ஆனால் வரும்போது வர சொல்லுது என்னென்னா பத்து மணிக்கெலாம் வந்துருங்க அப்படின்ட்டுருக்கான். பத்து மணிக்கு வந்துடுவா, இன்னும் ஒரு மணி நேரம் தான்டா இருக்கு அப்படின்னு. அவன் இன்னைக்கு மட்டும்தான், நாலுலேருந்து அப்படி கிடையாது, இன்னைக்கு மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கான். சரியா? அப்புறம் நம்ம நாளையிலேருந்து பன்னெண்டரைக்கு வந்து கூப்பிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கான். நாளைக்கு பன்னெண்டு ஒம்பது மணிக்கு போயிட்டு பன்னெண்டரைக்கு வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கான். சரியா? இப்போ நான் போய் இன்றைக்கி போய் விட்டு வந்தாச்சு. இன்னும் கொஞ்சம் நேரத்தை அவனை போய் கூட போகணும். இப்போ என்ன கரெக்டாக எங்கள் வீட்டுக்கு போய் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு அப்படி வெளியே வர்ற மாதிரி தான் இருக்கும். ஓகே? ஏன்னா மணி இப்போயுமே மணி ஒம்பது ப பத்தொம்பது ஆகிட்டா போயிட்டு வர்றது சரியாக இருக்கும். பத்து மணிக்கு அவனை திருப்பி போயிட்டு வந்து கூப்பிட வரணும். ஓகே? இப்போ நம்ம இன்ஷால்லா நம்ம பார்ப்போம். அதுக்கப்புறம் இன்னைக்கு இன்னைக்கு நோன்பு ஃபஸ்ட் நோன்பு எப்படி போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். இன்ஷால்லா எல்லாரும் துவா செய்யுங்க. நம்ம ஊரில் வந்து இன்னைக்கு நைட்டு சஹர் பண்ணிவிட்டு நாளைக்கு ஃபஸ்ட் நோன்பு ஆரம்பிக்கும். ஓகே? இன்ஷால்லா எல்லாருமே சிறப்பாக நோன்பு வைங்க, நல்லா இருக்கும், நல்லா லேசாகட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்த இன்றைக்கி என்ன ஒர்க் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். ஓகே, நம்ம ரூம் போயிட்டு திருப்பி அவனை வந்து கூ கூப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் மற்ற வேலைகள் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இப்போ எங்கே கிளம்பியாச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த பையனை போய் ஸ்கூலில் போய் கூப்பிட்றக்காண்டி நம்ம ஸ்கூல் போய்கிட்டு இருக்கிறோம். ஓகே, பார்த்தீங்கன்னா நம்ம ரோடே அப்படி ஒரு மாதிரி என்ன சொல்கிறது, ஒரு வெறிச்சோடி கிடக்கு பாருங்க. ஏன்னா நோன்பு அடிங்கனால எல்லாருமே நோம்பில் ஃபுல்லாக ரெஸ்ட் எடுப்பாங்க, நோன்பு ரெஸ்ட்டு ரெஸ்ட் எடுப்பாங்க. அதாவது இங்கே சவுதியை பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த நோன்பு நேரங்களில் வந்து பகல் ஃபுல்லாக ரெஸ்ட்டாக இருக்கும். எல்லாத்துக்குமே மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நைட் டியூட்டியாக இருக்கும். நை நைட்டு நைட்டுக்கு வந்து வேலை ஆரம்பிக்கும் எல்லாத்துக்குமே. இப்போ கம்பெனியில் கம்பெனியாக இருந்தாலும் சரி, அப்படி இல்லை அப்படின்னா அந்த நம்ம கட்டட கட்டட வேலைலாம் நடக்கு இல்லையா, அந்த வேலை இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே என்ன ஆகும் அப்படின்னா நான் பகல் ஃபுல்லாக ரெஸ்ட்டு, அந்த நோன்பு ஃபுல்லாக ரெஸ்ட்டாக இருக்கும். சாயந்தரம் நோன்பு திறந்ததுக்கு அப்புறம் வேலை ஆரம்பிப்பாங்க. ஓகே, அந்த மா அதனால இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ரோடே இந்த மாதிரி வெறிச்சோடி கிடக்குது. சரியா? சரி ஃப்ரெண்ட்ஸ், ஓகே, நம்ம போய் அந்த பையனை போய் கூப்பிட்டு வந்துட்டு அடுத்தாப்புல என்ன ஒர்க் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ வெளியே கிளம்பியாச்சு. எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா மேடம் வந்து ஒரு வேலை கொடுத்துருக்காங்க. அதாவது ஒரு கவரில் ஒரு கவர் கொடுத்துருக்காங்க. ஒரு கவரை கொடுத்து லொக்கேஷன் அனுப்பியிருக்காங்க. லொக்கேஷன் அனுப்பி அந்த வீட்டில் போய் இதை கொடுத்துட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லி இப்போ அதை கொடுக்குறக்காண்டி இப்போ நம்ம போய்கிட்டு இருக்கிறோம். இப்போ அதை போய் கொடுத்துட்டு நம்ம வருவோம். வந்ததுக்கப்புறம் அடுத்தாப்புல இன்றைக்கி அவங்க அப்பா வீட்டுக்கு போகிறதாக அவங்க இந்தோனேசியா அம்மா வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது நோன்பு திறக்க வந்து ஃபர்ஸ்ட் நோன்பு அப்படிங்கனால நோன்பு திறக்க வந்து அவங்க அப்பா வீட்டுக்கு போய் நோன்பு திறக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னதாக சொல்லியிருக்காங்க. அப்படி போகிறா இருந்தால் சாயந்தரம் அஞ்சு மணிக்கெலாம் இங்கேருந்து கிளம்புவாங்க. இப்போ நம்மளும் நோன்பு திறக்கணும். அங்கே போயிட்டோம் அப்படின்னு சொன்னோம்னா அங்கே போய் நோன்பு திறக்கிறதா இல்லை போகிறக்குள்ளேயும் டிராஃபிக் இருக்கும் அப்படிங்கனால போகிறக்குள்ளேயும் நமக்கு லேட் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால் அப்போ வண்டியிலே வச்சு நோன்பு திறக்கிற மாதிரி இருக்கும். இன்ஷால்லா அது எப்படி நடக்குதுன்னு தெரியல. சில பார்ப்போம். முதல்ல இந்த வேலையை முடிப்போம். முடிச்சுட்டு அடுத்தப்ப அவங்க எங்கே போகிறாங்க, எப்போ போகிறாங்க அப்படிங்கிறத நான் தெரியப்படுத்துகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து வெளியே கிளம்பி போய்கிட்டு இருக்கிறோம். அதாவது எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம மேடம் வந்து ஒரு லொக்கேஷன் அனுப்புனாங்க. லொக்கேஷன் அனுப்பி இந்த மாதிரி ஹலாவா கடைக்கு போங்க, ஹலாவா கடைக்கு போயிட்டு எனக்கு வந்து கால் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது அவங்க அப்பா வீட்டுக்கு போகிறாங்க இல்லையா, அவங்க அப்பா வீட்டுக்கு போகிறாங்க அப்படிங்கனால இப்போ வந்து அந்த கொஞ்சம் ஸ்வீட்ஸ்லாம் வாங்கிட்டு போகணும் அப்படி அப்படின்ட்டு இப்போ நம்மளை ஒரு லொக்கேஷன் அனுப்பியிருக்காங்க. அது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அனஸ்பின் மாலிக் ரோட்டில் இருக்குது. இப்போ நம்ம அங்கே தான் போய்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி என்ன தெரியல, ரொம்ப சரியான ரஷ்ஷாக இருக்குது. சாயந்தர நேரம் சாயந்தர நேரம் மொத்தமே ரஷ்ஷாக இருக்கும். ஆனால் இந்த ஏரியா ரஷ்ஷாக இருக்காது. இந்த ஏரியா இன்னைக்கு கொஞ்சம் ரஷ்ஷாக இருக்குது. ஒருவேளை அந்த ஹோட்டல்லாம் அந்த ஏரியாவில் இருக்கு அப்படிங்கனால ரஷ்ஷாக இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த நோன்பு திறக்கிறதுக்கெல்லாம் அந்த பேக்கரி கீக்கரிலாம் அது வாங்குறக்காண்டி வருவாங்க நினைக்கிறேன். இப்போ நம்ம போகிறோம் இல்லையா, அதே மாதிரி அவங்களும் வாங்குறதுக்கு வருவாங்கன்னு நினைக்கிறேன். அதனால ரஷ்ஷாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம போவோம். போயிட்டு அவங்க மேடம் சொன்ன கடைக்கு போயிட்டு ஃபோன் அடித்தோம்னா அவங்க மேடம் பேசுவாங்க, என்ன வேணும் எது வேணும்னு பேசுவாங்க. அவங்க சொன்னதுக்கப்புறம் அதை வாங்கிட்டு நம்ம வருவோம். ஆனால் வந்ததுக்கப்புறம் திருப்பி இவங்க எப்போ போகிறாங்க அப்படிங்கன்னே தெரிய மாட்டேங்குது எனக்கு. ஒன்றும் ஏன்ட்ட இது வரைக்கும் ஒன்றும் சொல்லலை. இந்த இப்போ கடைக்கு போக சொன்னாங்க, கடைக்கு போகணுன்னு மட்டும் சொன்னாங்க. ஃபோன் பண்ணி கடைக்கு போயிட்டு வாங்க, அதை அங்கே போயிட்டு நான் ஃபோன் பண்ணுங்க அப்படிங்கிற மட்டும் சொன்னாங்க. மற்றபடி அப்பா வீட்டுக்கு போகணும், வைக்கணும், வாங்கணும் இது வரைக்கும் ஒன்றுமே சொல்லலை. முன்னாடியே கொஞ்சம் அலௌன்ஸ் பண்ணாங்க அப்படின்னா நம்ம அதுக்கு தகுந்த ப்ராப்பராக என்ன செய்யலாம் எது செய்யலாம்னு சொல்லி ஏதாவது ரெடியாகி இருக்கலாம். இவங்க அதை செல்ல போகிறாங்களா? ஏன்னா நம்ம சொன்னது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்தோனேசியா தான் சொன்னாங்க போகிறாங்கன்ட்டு. இவங்க சொ போகிறாங்களா இல்லையா அப்படின்னு இவங்க சொன்னால் தான் நம்ம அதை கன்ஃபார்ம் பண்ண முடியும். நம்மளும் கேட்கவும் முடியாது, நீங்கள் போகிறீங்களா என்னன்னு கேட்கவும் முடியாது. இப்போ பழைய அங்கே நம்ம ஏற்கனவே ஹையில் வேலை பார்த்தோம் இல்லையா, அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் போகிறாங்க அப்படின்னா நாளைக்கு போகிறத இன்றைக்கே சொல்லிடுவாங்க. சில நேரங்களில் ஒருவேளை மறந்து இன்றைக்கி சொல்கிறதுக்கு மறந்துட்டாங்கன்னா கூட நாளை காலையிலேயே அடுத்த நாள் காலையிலே சொல்லிடுவாங்க சாயந்தரம் போகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவாங்க. நம்ம அதுக்கு தக்க ரெடி ஆகி இப்போ இந்த நோம்பு நேரம் அப்படிங்கனால நம்ம ஏதாவது செஞ்சு செஞ்சு ரெடி பண்ணி கையில் வச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்ம போகும்போது என்ன செய்யலாம்னு சொன்னால் இவங்க கூட போகும்போது நம்ம அப்படி போகும் அங்கே போய் ஒன்று போகும்போது ஒரு பேரிச்சம்பழம் தண்ணி வச்சு திறந்துட்டா கூட நம்ம போய் அவங்கள இவங்கள போய் விட்டுட்டு கூட நம்ம இங்கேருந்து கொண்டு போகிறது ஏதாவது சாப்பிட்டுக்கலாம் இல்லையா. அதனால நம்ம அப்படி செஞ்சாங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இவங்க வந்து அதை சொல்லவே மாட்டேங்காங்க. சரி ரைட்டுன்னு சார், நல்லா இருக்கும், நல்லா லேசாகட்டும். சரி பார்ப்போம். நம்ம எதுக்கும் கையில் வந்து ஒரு என்ன சொல்கிறது பேரிச்சம்பழமும் தண்ணியை மட்டும் கையில் கொண்டு போவோம் கையில் ரெடியாக. அதுக்கப்புறம் அப்படி போகிறா இருந்தால் அவங்க கூட போகிறா இருந்தால் அந்த மாதிரி செஞ்சு செஞ்சுக்கலாம். இன்ஷால்லா அது எப்படி வருது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். இப்போ நம்ம அனஸ்பின் ரோட்டுக்கு வந்தாச்சு. சரியா, அனஸ்பின் மாலிக் ரோட்டுக்கு வந்தாச்சு. இப்போ நம்ம இப்போ இதில் போய் ஒரு யூட்டன் பண்ணி அந்த சைடு இருக்குது, அந்த லெஃப்ட் சைடில் இருக்குது. இப்போ நம்ம ரைட் சைடில் போயிட்டு இருக்கோமா, லெஃப்ட் சைடில் இருக்க கடை போயிட்டு என்னன்னு பார்த்துட்டு அதை வாங்குவோம். வாங்கிட்டு இன்னைக்குள்ள நோன்பு எப்படி நம்ம திறக்க போகிறோம் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மேடம் சொன்ன அந்த கடைக்கு வந்துட்டோம். நம்ம இப்போ அனஸ் அனஸ்பின் மாலிக் ரோட்டில் தான் நிற்கிறோம். அதில் இதுதான் அந்த கடை. சரியான கூட்டம், செமையாக இருக்குது கூட்டம் உள்ள. நம்ம இப்போ ஆர்டர் போட்டுட்டு நிற்கிறோம். இப்போ வந்த உடனேயும் அப்படியே வாங்கிட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதான். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வாங்க வந்து மேடம் வாங்க சொன்னாங்க இல்லையா, அது வந்து இந்த இதுதான், இந்த இருக்கு இல்லையா, இதுதான் அந்த ஒரு ஹலாவா மாதிரி இருக்கும். அது அந்த உருண்டை உருண்டையாக இருக்கும். தெரியுதா உங்களுக்கு? உள்ள டப்பாக்குள்ள அடக்கு பாருங்க.
இது உருண்டை உருண்டையாக இருக்கும். இது வந்து இந்த நோன்பு திறக்கிறதுக்காக இவங்க வாங்கி சாப்பிடுவாங்க. நல்லா இருக்கும், ஸ்பாஞ்சு மாதிரி இருக்கும், நல்லா இருக்கும், ஸ்வீட்டாக இருக்கும். சரியா? இப்போ இது வாங்கிட்டு அநேகமாக அவங்க அப்பா வீட்டுக்கு இதை கொண்டு போகிறாங்கன்னு நினைக்கிறேன். அதனால் வாங்கியிருக்காங்க. இப்போ இது எவ்வளோ வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு ரியால் வந்துச்சு பில்லு. ஓகே, நம்ம இப்போ வாங்கியாச்சு. இதை கொண்டு போய் மேடத்தை கொடுப்போம். கொடுத்துட்டு அடுத்தாப்புல நெக்ஸ்ட் என்ன ஒர்க் இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து மேடத்தை கூப்பிட்டு வந்துட்டோம். சொன்னேன் இல்லையா, நான் உங்கள்கிட்ட மேடம் வந்து அவங்க அப்பா வீட்டுக்கு போகிறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? கரெக்டாக நான் போய் கடைக்கெலாம் போய் ஜாமான் வாங்கிட்டு வந்த உடனே வந்துக்கிட்டு இருக்கும்போது அடிச்சிட்டாங்க ஃபோன், எங்கே இருக்கீங்கன்னு சொல்லிட்டு. சரின்ட்டு அவங்க மேடம் ரெடியாக இருந்தாங்க. அப்புறம் அவங்கள கூப்பிட்டு வண்டியில் வந்துக்கிட்டு இருந்தேன். வண்டியில் வந்துக்கிட்டு இருக்கும்போதே பாங்க சொல்லிட்டாங்க. பாங்க சொன்னனால சரி அப்புறம் வண்டியில் வண்டி ரன்னிங்கில் வந்துட்டு இருக்கும்போது பேச்சமும் தண்ணி குடிச்சு நோம்பு திறந்தாச்சு. ஓகே, இப்போ நம்ம எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட அவங்க அப்பா வீட்டில் தான் நிற்கிறோம். பார்த்தீங்களா, அது அவங்க அப்பா வீடு தான் இது. அவங்க அப்பா வீட்டுக்கு வெளியே நம்ம வண்டி நிப்பாட்டியிருக்கோம். ஓகே, இப்போ நம்மளுக்கு இப்போ நோன்பு திறக்கிறதுக்கு என்னெல்லாம் ரெடி பண்ணி கொண்டு வந்திருக்கோன்னு பாருங்கள். இந்த பாருங்கள், அதாவது பருப்பு வடை. ஓகே, பருப்பு வடை, அது போக இது என்னது நெய் பொரிகள் இல்லையா, நெய் பொரிகள்ல, அது போக நோம்பு கஞ்சி. சரிதா, நோம்பு கஞ்சி இருக்குது. இதெல்லாம் நம்ம வீட்டில் உள்ளது. இந்த இது மட்டும், இது என்ன ஸ்வீட்டா? இது ஸ்வீட்டு தானே?
ஆமாம்.
ஆமாம், இது மட்டும் அங்கே நம்ம ஓனர் வீட்டிலேருந்து வந்தது. ஓகேயா, இப்போ நம்ம இதை வச்சு நம்ம நோம்பு திறப்போம். நோம்பு திறந்தாச்சு, சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு இப்போ இசாவுக்கு இப்போ அநேகமாக இசாவுக்கு தொழுகைக்கு நம்ம இங்கே தான் இருப்போம்னு நினைக்கிறேன். இசாவையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் மேடம் எப்போ வராங்க அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் வாங்க, எல்லாருமே நோம்பு திறக்கலாம். ஓகே, எல்லாருக்கும் எல்லாருக்கும் ரமதான் கரீம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கி நம்ம ஊரில் எல்லாருமே சகார் செஞ்சு நீங்கள் நோன்பு வைப்பீங்க. நாளைக்கு கா நாளைக்கு உங்களுக்கு நோன்பு இல்லையா சார்? எல்லாருமே நல்லபடியாக சிறப்பாக நோன்பு வைங்க சார். எல்லாருக்கும் நல்லா எல்லாத்துக்கும் லேசாக்குவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்தப்ப என்ன ஒர்க் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம அவங்க அப்பா மேடம் அப்பா வீட்டிலேருந்து கிளம்பி வந்தாச்சு. கிளம்பி வந்து வர்ற வழியில் பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம இந்த சம்சா சீட் இருக்கு இல்லையா, அது வாங்கணும்னு சொல்லிட்டு நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு பெரிய ஸ்டோர் இருக்குது. இது வந்து நம்ம வீட்டு பக்கத்தில் உள்ள ஸ்டோர் தான். சரியா, அந்த ஸ்டோரில் வந்து இப்போ உள்ளே போயிருக்காங்க. உள்ளே போயிட்டு அந்த சம்சா தாள் வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. இப்போ மணியை பார்த்தீங்கன்னு சொன்னால் மணி பத்து அஞ்சு ஆயிடுச்சு. சரியா, இப்போ இங்கே போயிட்டு இப்போ அவங்க போயிட்டு பார்த்தீங்கன்னா பக்கத்தில் ஒரு மெடிக்கல் இருக்குது. அந்த இருக்குல்ல ஒரு மெடிக்கல், அது ஒரு மெடிக்கலு, அது உள்ளேயும் போயிருக்காங்க. அது உள்ளே போயிட்டு எப்போ வராங்கன்னு தெரில. வந்ததுக்கப்புறம் நம்ம அப்படி அவங்கள கூப்பிட்டு நம்ம வீட்டுக்கு தான் போகிறோம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். வீட்டுக்கு போகிறேன்னு. இதுக்கு மேலே வேறு எங்கேயும் போகிறாங்களா அப்படிங்கிறது இனிமேல் அவங்க வந்ததுக்கப்புறம் தான் தெரியும். சரி, எங்கே போகிறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துட்டு அதுக்கப்புறம் நான் அப்டேட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து வீட்டுக்கு வந்தாச்சு. நம்ம சொன்னேன் இல்லையா, அந்த சூப்பர் மார்க்கெட் போயிருக்காங்க அப்படின்னு சொல்லி சூப்பர் மார்க்கெட்டுக்கு மெடிக்கலுக்கும் போயிட்டு வாங்கிட்டு அங்கே வந்துட்டாங்க. இப்போ கொண்டு வந்து வீட்டில் விட்டாச்சு, அவங்க உள்ளே போயிட்டாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நமக்கு வந்து வேலை முடிஞ்சிச்சு. இன்னைக்கு ஃபஸ்ட்டு நோன்பு சிறப்பாக இன்னைக்கு முடிஞ்சிருச்சு. ஓகே, என்ன நோன்பு திறக்கிறது மட்டும் தான் நமக்கு டைம் எல்லாம் போயிட்டு நம்ம கார்லேயே வண்டியில் ரன்னிங்கில் போய்கிட்டு இருக்கும்போது நோன்பு திறந்தாச்சு. ஓகே, இன்ஷால்லா நாளைக்கு நோன்பு எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். இன்னைக்கு இன்ஷால்லா உங்களுக்கு எல்லாத்துக்குமே இன்னைக்கு நோன்பு இருக்கும் இல்லையா? இன்னைக்கு சகார் பண்ணுவீங்க, நாளைக்கு காலைல உங்களுக்கு எல்லாத்துக்கும் நோன்பு. சார் எல்லாருமே நல்லபடியாக நோன்பு வைங்க. அது போக இன்ஷால்லா எல்லாருமே சேஃபாகவும் இருங்க.
என்ன செய்யுங்க அப்படின்னு சொன்னால், எல்லாருமே இப்போ நோன்பு வைப்பீங்க இல்லையா? நோன்பு வைக்கிறவங்க என்ன செய்யுங்க, சகால் சாப்பாடுலாம் சாப்பிடுவீங்க இல்லையா? சாப்பிட்டு முடிஞ்ச உடனேயுமே என்ன செய்யுங்க, ஒரு மூணு பேரிச்சம்பழம் சாப்பிடுங்க எப்போவுமே. அதாவது இது வந்து ரசுல்லாவோட சுன்னத்து. நீங்கள் ஒரு மூணு பேரிச்சம்பழம், அதாவது ஒத்தப்படையாக நீங்கள் பேரிச்சம்பழம் சாப்பிட்டீங்க அப்படின்னு சொன்னால் என்ன ஆகும் அப்படின்னு சொன்னால், உங்களுக்கு தண்ணி தாகம் எடுக்காமல் இருக்கும். அடுத்த நாள் நம்ம நோன்பு வைக்கிறோம் இல்லையா, அதனால அன்னைக்கு வெயிலில் இல்லை எங்கேயா போனீங்க வச்சிங்கன்னா கொஞ்சம் தண்ணி தாகங்கள் வந்து கொஞ்சம் கம்மியாகும். அதனால நான் உங்களுக்கு வந்து இந்த இதை சொல்கிறேன். நீங்கள் ஒரு மூணு பேரிச்சம்பழம் நிறைய பேருக்கு தெரியும் சாப்பிடுவீங்க, தெரியாதவங்களுக்கு இதை சொல்கிறேன். நீங்கள் இன்ஷால்லா இதை சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத, அதாவது நீங்கள் மற்றபடி நீங்கள் பேரிச்சம்பழம் சாப்பிடாம இது வரைக்கும், அதாவது சகர் சாப்பாடு சாப்பிட்டுட்டு பேரிச்சம்பழம் சாப்பிடாம நீங்கள் நோன்பு வச்சிருப்பீங்க, அந்த இதுக்கும் இப்போ நீங்கள் சகர் சாப்பாடுலாம் சாப்பிட்டுட்டு ஒரு மூணு பேரிச்சம்பழம் சாப்பிடுங்க. சாப்பிட்டதுக்கு அப்புறம் உங்களுக்கு அடுத்த நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் எனக்கு கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. ஏன்னா இது ஒரு நல்லதும் ஒரு நல்லதும் கூட. இன்ஷால்லா நீங்கள் அதை சாப்பிட்டு பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அது போக மற்றபடி வேற ஒன்றும் இல்லை. இன்றைக்கி வேலைகள் முடிஞ்சிச்சு. நம்ம நாளைக்கு நம்ம எப்படி இருக்குது, என்னென்ன வேலைகள் இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். நாளைக்கு நோன்பு வைக்கணும். ரெண்டா எங்களுக்கு நாளைக்கு ரெண்டாவது நோன்பு, நாளைக்கு உங்களுக்கு முதல் நோன்பு. ஓகே, சரி பாருங்க. நம்ம மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது குறைகள் இருந்துச்சுன்னா எனக்கு வந்து நீங்கள் கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க, நம்ம சரி பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் நம்ம நாளை சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.